Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். நம்ம அதாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் என்னங்கனாக்கா கடலூர். கடலூரில் நிறையா பேர் இருக்கிறாங்க. நிறையா பேர் சேவல் கோழி வளர்க்குறாங்க. நிறையா சேவல் கோழிங்க விதவிதமாக டிசைன் டிசைனாக இருக்குது. இருந்தாலும் அதில் சில பல பழைய lineage கோழிங்க அவங்க உருவாக்கின அந்த பெஸ்ட்டு சேவல் கோழிங்க இன்னைக்கு வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னன்னாக்கா, அதுக்கு ஒரு சில திறன் இருந்தது. திறமையான சில கோழிங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் இருந்தது. அதனால தான் அதெல்லாம் வந்து ப்ளஸ் ஆனிச்சு. எப்படின்னாக்கா, உதாரணத்துக்கு இப்போது நான் பழகிய ஒருத்தவர், வயசான ஒருத்தவர், பல்லாக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோழி வச்சிருந்தார். பல்லாக்கு லைனேஜ்னு சொல்லிட்டு. பல்லாக்கு lineage அப்படின்னாக்கா என்னடா பல்லாக்கு, பல்லாக்குன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். பல்லாக்குனாக்கா இந்த ஊஞ்சல் இருக்கு இல்லையா, அந்த பழைய ராஜா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் மாதிரி பல்லாக்கில் உட்காந்து ஆடிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியாலா, அதுதான் பல்லாக்கு. இப்போ அந்த பேர் வச்சு பல்லாக்கு லைனேஜ்னு சொல்லிட்டு ஒரு லைனேஜே இருந்துச்சு. அவங்கள்ட்ட தான் இருந்துச்சு. அவங்க மட்டும்தான் உருவாக்குனாங்க. அப்புறமா அவங்கக்கிட்ட இருந்து ஒன்று ரெண்டு வெளியே போனதில் அவங்க அப்படியே பல்லாக்கு லைனு பல்லாக்கு லைனுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த பல்லாக்கு lineage கோழிங்க வந்து எப்படி பேர் வந்துச்சு? ஏன்னா நிறைய பேர் வீட்டில் பல்லாக்கு இருக்கும். பல்லாக்கு வச்சுருக்கோம்லாம் நிறைய பேர் கோழி வச்சுருப்பாங்க. அதனால் பல்லாக்குன்ற பேர் வைக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த பல்லாக்கு லைனேஜ்னு சொல்லிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அது இல்லாமல் இது வந்து பழைய லைனேஜ்னு வச்சுக்கலாம், நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இப்போ மேபி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அண்ணா என்கிட்ட ஒன்று இருக்குண்ணே, நான் கேள்விப்பட்டிருக்கேனே, பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பழைய ஆளுங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், கடலூர் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பல்லாக்கு லைன் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, பல்லாக்கு லைன் வந்து ரொம்ப விசேஷமாக முள்ளு காலும் முள்ளு காலுமாக சுத்தமாக செய்யும். இந்த உத வாங்கினா ஓசனம் பண்ணுற எண்ணெல்லாம் வராது. புரியுதுங்களா? எதிரியை அடிக்க கூடாமல் முடிஞ்ச அளவுக்கு எதிரியை அடிக்கணுன்ற எண்ணத்தோடு பறந்து பந்தயம் அடிக்கக்கூடிய சேவல் தான் வந்து பல்லாக்கு லைன். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பல்லாக்கு கோழியை உருவாக்குனார் பார்த்தீங்களா, அவரை நான் பார்க்கும்போது அவருக்கு 75-80 வயசு இருக்கும். நான் பார்க்கும்போது மேபி அதிகமாக கூட இருக்கலாம், கரெக்டாக தெரியல. அப்போவே வந்து அவர் ஒரு லைட்டாக ஒரு தடி வச்சுட்டு தான் நடந்து வருவார். வயசானவர், கண்ணு கொஞ்சம் மங்கலாக தெரியும், ஆனால் மங்கலாக தெரியும். அவர் வந்து ரொம்ப திறமைசாலி, புரியுதுங்களா? அவர் வந்து ரொம்ப திறமைசாலி. அவர்கிட்ட ஏகப்பட்ட திறன் இருந்தது. அந்த ஒரு 80 வயசுல கூட அவர்கிட்ட நம்ம பேசும்போது ஒரு 8 பேர் அவரை அட்டாக் பண்ணால் கூட அந்த 8 பேரையுமே அடிக்கிற அளவுக்கு அவருக்கு திறமை இருந்தது. புரியுதுங்களா? அப்படின்னா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுங்க. கடலூர், அதாவது கடலூர் சர்க்கிள்லேயே அந்த காலத்திலேயே வறுமை கலை இருக்கு இல்லையா, வறுமை கலையை கற்றுக்கிட்டு இருந்த ஒரே மனிதர், நம்மளுக்கு அறிமுகமான ஒரே மனுஷன் பார்த்தீங்கன்னா அவர் தான். நான் சொல்லும் போதே நிறைய பேருக்கு தெரியும், ஆஹா இவர் தான் அப்படின்ட்டு. அப்போ அவர்கிட்ட உருவானது தான் வந்து இந்த பல்லாக்கு லைன்னு சொல்லிட்டு ஒரு lineage.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போல்லாம் வந்து பீலான்றோம் இல்லையா, அந்த பீலா கலரில் தான் இருக்கும். வேலூர் யாக்கோத்துன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கும், மஞ்சள் யாக்கத்துனுவாங்க, வேலூர் யாக்கத்துனுவாங்க. சில பேர் மட்டும் தான் பீலான்வாங்க, பீலா லைனுன்னுவாங்க. அந்த பீலா லைன் மாதிரி தான் இருக்கும் அந்த ஒரு பல்லாக்கு லைன் கோழிங்க. சேவலை பார்த்தீங்கன்னா கூட கதர் பீலா அப்படின்னு கதரில் இருக்கும், ரக்கையில் லைட்டாக அந்த யாக்கோத்து இருக்கும், முதுகில் பீலா கலர், அந்த மாதிரி கலரில் தான் வந்து பீலா கலர் இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கு காலில் வந்து மெலிசா ஒரு நார்மல் சேவல் கோழி எப்படி இருக்குமோ அதே மாதிரி முள் நல்லா நல்லா முள் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டையாக நல்லா வாட்டமாக இருக்கும், அமைப்பாக இருக்கும். கவுள் அமைப்பு, தலைக்கட்டு, கொண்டை, உடல், கழுத்து, அந்த ஸ்டைலு, அந்த வாக்கிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக அப்படியே ரோபோ மாதிரி டக் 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 டக்குன்னு போகும். இப்போலாம் வந்து எல்லாமே ஷாமோ ஷாமோன்னாங்க இல்லையா, அந்த ஸ்டைல் அப்போவே அதுக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நல்ல பொருள்களை உருவாக்கி வச்சுருந்தாங்க அவங்கெல்லாம். அந்த பல்லாக்கு லைனு வருதுனாலே நிறைய பேர் காலத்தில் வந்து யோசனை பண்ணுவாங்க, ஆஹா இந்த லைனில் வந்தாக்கா மாட்டி தப்பிக்கிறது கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து பேர் வெளியில் சொல்ல மாட்டாங்க. எப்போ சொல்லுவாங்கனாக்கா, இப்போ இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்டிங்லேயே என்னுடைய அந்த லைனு இந்த லைனு அப்போல்லாம் எப்போ சொல்லுவாங்கன்னா, சண்டை முடிஞ்சு வெளியில் வரும்போது பல்லாக்கு லைனு, இல்லைன்னா கூட இருக்கிறவங்க யாராச்சும் பார்த்துட்டு இது பல்லாக்கு லைன் சேவல், பார்த்து ஜாக்கிரதையாக லோடு பண்ணுங்க, மாட்டிக்கிச்சுன்னா கர்ணம் தப்புனா மரணன்ற மாதிரி வேலையை முடிச்சிடும், அதனால் உஷாராக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பல்லாக்கு லைன்ன்றது பெஸ்ட்டான ஒரு லைன் வச்சிங்கன்னா, ரொம்ப நல்ல கோழிங்க, ரொம்ப டபுள் பாடி ஆஹா ஓஹோலாம் இல்லாமல் ஒரு நார்மலான உடல் கட்டை போட்டுன்னு அருமையான சேவலாக இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து ஆசையாக இருக்கும் சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு முடி கூட யாருக்கும் தர மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்து ஒரு சேவல் இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் 10 லட்சம் கொண்டு போய் பையில போட்டு கொடுத்து ஒரு சேவலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட பணத்தை எடுத்துன்னு வெளியே போடான்ட்டுவாங்க. அந்த அளவுக்கு கோழி அவங்களுக்கு உயிர், உயிரை விட மேலானது, பிள்ளைங்களை மாதிரி அந்த கோழிங்க. அவங்க வந்து அந்த கோழி பார்க்குறதுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா வெளியில் உட்கார வச்சு பேசி அவங்க பழைய ஆள் இருந்து நல்ல ஆளாக இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு கோழிகளை காட்டுவாங்க. இல்லைன்னாக்கா வெளியிலே உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடை தண்ணியாக கொடுத்து சரிப்பா போயிட்டு வாப்பா, இப்போ வேலையாக இருக்கேன், நான் உள்ளே போக மாட்டேன், கோழியில் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்க. அந்த அளவுக்கு பராமரித்தாங்க, பாதுகாத்தாங்க, புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நம்மலாம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம். இப்போ எங்கள் வீட்டிலலாம் புதுசாக ஒரு கோழி எதுவும் வருதுன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம கோழி வெளியே போயிருக்கோம், அந்த கோழி வீட்டுக்கு வரோம், வரும்போது கயிறு காலை கட்டியிருக்கோம், அந்த கயிறை பிரிச்சுட்டு வெளியிலே விட்டுருவோம். அதாவது அது மேய்ஞ்சிட்டு இருந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கேயே விட்டுட்டு போயிடுவோம். அந்த கோழி ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு போயிடும். ஆனால் அவங்க அப்போல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து இந்த ஒரு கோழின்னா அந்த கோழியை வெளியிலேருந்து ஒரு கோழி சேவல் வருதுனாக்கா அந்த சேவல் கோழியை உடனே கை காலெல்லாம் கழுவி, அதாவது கை கால்லாம் ரெக்கை வாலெல்லாம் கழுவி ரெடி பண்ணி அப்புறம் தான் கூண்டில் போட்டு அது தனியாக வச்சு நோட் பண்ணுவாங்க. இதில் எதுவும் சீக்கு இருக்கா, நல்லா இருக்கா, பேன் இருக்கா, அப்புறம் தான் அந்த கோழிங்களோட கோழிகளை வந்து சேர்ப்பாங்க. அதனால தான் வந்து அந்த அந்த லைனில் அந்த காலத்துலலாம் மெயின்டைன் பண்ணாங்க, நல்ல நல்ல சேவலாக மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ எல்லாருமே வந்து பழைய லைன் கோழி, பழைய லைன் சேவல், பழைய லைன் பழைய லைன்றாங்க இல்லையா? அந்த பழைய லைனுன்ற அந்த ஒரு பேரே பழைய ஆளுங்க உருவாக்கி வச்சிருந்த உருவத்தோடு இருந்த அந்த உயிர் பொம்மை நம்ம வச்சுட்டு விளாட்றோம் இல்லையா, அதை உருவாக்குன அவங்களுடைய ஒரு மகிமை தான் வந்து அந்த பழைய லைனேஜ், புரியுதுங்களா? ஏன்னா இந்த பல்லாக்கு லைனுடைய சேவல் கோழிங்க களத்துலலாம் பறக்கும்போது அப்படியே பொடி பறக்கும் சுத்திரும், அந்த அளவுக்கு வேகமாக சேவல் பறக்கும். அதனால தான் சொல்கிறது வந்து பல்லாக்கு லைனுனாக்கா ரொம்ப ஃபேமஸ்ஸு, பெஸ்ட் லைன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த பல்லாக்கு லைன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்துச்சு, ஏன் அந்த பல்லாக்கு லைன் பல்லாக்கு லைன்ற பேர் யூஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா, அவங்க வீட்டில் பழைய வீடுன்னு வச்சுக்கலாம், பழைய வீடு ஓட்டு வீடாக இருக்கும். அவங்க வீட்டில் அந்த பல்லாக்கு அந்த ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் தான் அந்த கோழி போயிட்டு உட்காரும், வேற எங்கேயும் உட்காராது. அந்த கோழி போயிட்டு அந்த அந்த பல்லாக்கு இருக்கு இல்லையா, அந்த பல்லாக்கில் தான் ஏறி உட்காரும். அது கூடவே இன்னொரு சேவலும் போய் ஏறி உட்காரும். அப்போது அந்த பல்லாக்கில் உட்காந்து இருக்கிறதுனால அந்த பல்லாக்கில் உட்காந்துச்சே அந்த சேவல், பல்லாக்கில் உட்காந்துருந்ததே அந்த கோழி, பல்லாக்கில் உட்காந்துது அந்த கோழியுடைய பிள்ளைங்க, பல்லாக்கில் உட்காந்து அந்த சேவல் தான் இது, பல்லாக்கில் உட்காந்துச்சு அந்த சேவல் தான் இந்த பந்தயம் அடிச்சதுன்னு சொல்லி இந்த பல்லாக்கு பல்லாக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணி அதை ஒரு அடையாளப்படுத்தி படுத்தி கடைசியில் என்னாச்சுன்னா அந்த சேவல் கோழிங்களுக்கு பல்லாக்கு லைனேஜ்னு சொல்லிட்டு அந்த லைனுக்கே வம்சா வழிக்கே வாழையடி வாழையா இன்னைக்கு வரைக்கும் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பல்லாக்குன்ற பேர், புரியுதுங்களா? ஏன்னா ஒரு சில சேவல் கோழிகளுக்கு நம்ம பேர் வச்சிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு இருக்கும், தெரியாது யாருக்குமே. ஆனால் இது எத்தனையோ வருஷங்களுக்கு அவரு கிட்டத்தட்ட 50-60 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த பேர் வச்சுருந்துருப்பாங்க. அன்னைக்கு வச்ச பேர் இன்னைக்கு வரைக்குமே அப்படியே ஸ்டெடியாக அப்படியே போயிட்டே இருக்குது. காரணம் என்னன்னாக்கா பொருள் தரமாக இருந்ததுங்க. களத்தில் விட்டாக்கா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே கண்ணு உள்ள பொடி வந்து அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமாக நல்ல ஒரு பார்வைக்கு ரசிக்கிற மாதிரி ஒரு சண்டைலாம் போடுங்க. நிறையா பார்த்துருக்கோம் நம்ம, நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் வந்து ஒரு செட்டாக கேங்காக போவோம், உட்காந்து சண்டை பார்ப்போம். களத்துலேயே உட்காந்துட்டு அந்த பிரியாணிலாம் விற்பாங்க, அப்புறம் அந்த மலாட்டை, அந்த வாழைக்காய் பஜ்ஜி அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அது ஒரு லைஃபே வந்து தனி வச்சுக்கலாம். சின்ன வயசில் அந்த ஒரு லைஃப் வந்து அன்னைக்கு சாப்பிட்ட அந்த பஜ்ஜி, அந்த வேர்க்கடலை, அந்த பனங்கிழங்கு, அந்த நொங்கு இன்னைக்கு வரைக்குமே நமக்கு வாயில எச்சு ஒரு நினச்சோன்னா சே அப்படிலாம் இருந்தோமேன்ட்டு அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல இனிக்கும் ஒரு நினைவுன்னு வச்சுக்கலாம். திருப்பி வராது வாழ்க்கையில், இருந்தாலும் நினச்சிக்கலாம் சந்தோஷமா. அப்போது அந்த மாதிரி சில நல்ல பொருளுங்களாம் உருவாக்குனவங்க அதை பத்திரமா பாதுகாத்து அப்படியே வழி வழி வழியாக வச்சுருந்தாங்க. அதனால தான் அன்னைக்கு உருவாக்குனது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே பேரோட உருவத்தோட உயிரோட இருக்குது, புரியுதுங்களா? அப்போ ஏன் சொல்கிறேன்னா நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களும் இந்த மாதிரி நல்லா இருக்கணும், பேரோடு இருக்கணும், அந்த பேரை அப்படியே வாழையடி வாழையாக வாழ்ந்துக்கிட்டே போகணும். அப்போ தான் வந்து அந்த பேருக்கு ஒரு உயிர் இருக்கும், உயிர் உள்ள பேர் இல்லையா? அதனால மற்றபடி சும்மா வச்சுக்கோ நானும் கோழி வளர்த்தேன், நானும் சந்தையில் வாங்கினேன், நானும் சந்தையில் விட்டேன், நானும் சண்டை விட்டேன், இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணலாம். ஒரு ஸ்டாண்டர்டான விஷயம் பண்ணோம்னாக்கா அதுக்குன்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு will power இருக்கணும். இங்கே திங்க் பண்ணி யோசனை பண்ணி கரெக்டாக பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுடைய சேவல் கோழிங்க கூட பேரும் புகழுமா அப்படியே வாழ்ந்துக்கிட்டே போகும். உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன், நாளைக்கு இருப்பேனா இருக்க மாட்டேனா எனக்கு தெரியாது. ஒரு வேலை போயிட்டுன்னு வச்சுக்கலாம், திடீர்னு இந்த வீடியோவை அப்படியே பார்ப்பாங்க, அன்னைக்கு ஒருத்தர் இருந்தார், சொல்லி கொடுத்தாரு, பரவாயில்ல, அதை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம், அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை, அதாவது நல்லது பண்ணோம்னா அந்த பேர் நம்மள நிலச்சி நிற்கும், எப்போவுமே நிரந்தரமாக இருக்கும். அதனால தான் நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களை நம்ம நல்ல முறையில் பாதுகாத்து நல்ல முறையில் பராமரித்து நம்ம சண்டை விடணுன்றது நினைக்கிறத விட பொருளை பத்திரமா பாதுகாத்துக்கணும், பராமரிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிடிப்போடு இருக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா போன கம்மானில் ஒருத்தர் கேட்டாப்புல, ஆனால் கோழி சேவல்களை வந்து கொடுக்காமலே வச்சுக்கிட்டாக்கா அப்புறம் எப்படி அதை வந்து மற்ற ஆளுங்களுக்கு வளர்க்க முடியும், மற்ற ஆளுங்களுக்கு கிடைப்பாங்க, இது வந்து செல்ஃபிஷ் தானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கம்மானில் கேட்டிருந்தாரு. உண்மையிலே அவர் கேட்ட கேள்வி வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அப்போல்லாம் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கலாம் கிடையாது. யாருமே வந்து ஒரு பொருளை வாங்காமல் வளர்க்க முடியாது. அவங்கள்ட்ட நல்ல முறையில் பழகணும், அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற கோழிகள் நமக்கு கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க கிடையாது. ஏன்னா யாருமே வந்து கொடுக்காம அடுத்தவங்களுக்கு கோழிங்க அடுத்து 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 நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேசுகிறோம் வளர்க்குறோம்னாக்கா அவங்களுடைய பொருளை தான் நம்ம வச்சு அப்படியே வளர்த்துட்டு வரோம், புரியுதுங்களா? யாருமே கொடுக்காம கிடையாது. பழக்க வழக்கத்துக்கு கொடுப்பாங்க, சில பேர் பணத்துக்கு கொடுப்பாங்க, சில பேருக்கு முடியாத பட்சத்தில் சரி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி சில விஷயங்கள்ல தான் பொருள் வருமே தவிர நம்ம இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது, புரியுதுங்களா? இதுதான் விஷயம். கேட்ட உடனே கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்கணும்? நீ யார், எங்கே இருக்கிற, எதுக்கு உனக்கு, என்ன பண்ண போகிற, எந்த ஊரில் இருக்கிற, எந்த வீடு உங்களுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லவனா கெட்டவனா, இவன் கொடுத்தா வளர்ப்பானா, இல்லை அறுத்து ஆக்கி தின்னுடுவானா, இல்லை வித்துருவானா, இல்லை யாராச்சும் எதிரி இவனை தூண்டி விட்டு இவன் இங்கே போயிட்டு சேவல் கோழி வாங்கிடுவான்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விட்டாளா, இந்த மாதிரி நிறைய சிந்தனைங்க வரும், புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யாரும் தரமாட்டாங்க, பாதுகாத்து வச்சாங்க. இப்போ ஒரு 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 வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க, அவங்க டீட்டெயில் தெரியும். அதே சேம் தான் இதுவும். அதனால் வந்து ஒரு ஷோக்காலிகிட்ட இருந்து கோழி சேவல் வாங்கி வளர்க்கணுன்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நல்லவனா நடிக்கக்கூடாது, நல்லவனாகவே இருக்கணும், புரியுதுங்களா? ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.
இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.